Amutham 97 CGS 1 HP single phase. இந்த இயந்திரத்தில் மாவு அரைக்கிறது எப்படின்னு பார்க்குறோம். இந்த இயந்திரத்தில் இந்த மாதிரி வலைகள்லாம் இருக்குது. இந்த வலைகளையெல்லாம் மாற்றி பெருசு சிறுசு பொடி இப்படி ஒரு 2-3 சைஸில் நம்ம அரைச்சிக்க முடியும். இப்போ எளிமையாக இந்த வலையை இந்த இயந்திரத்தில் பொருத்துகிறோம். பொருத்தியாச்சு. இந்த வழியாக விதைகளை உள்ளே போட்டு அரைக்க போகிறோம். இப்போ மக்காச்சோளம் உள்ளே போடுறோம். corn இதில் உள்ளே போட்டோம் அப்படின்னா தேவையான அளவுக்கு திறந்து விட்டுட்டு இந்த மாதிரி அரைச்சி வெளியே வந்துடும். இது வலையை மாற்றி வேணுங்கிற அளவுக்கு பெருசு சிறுசும் பண்ணிக்கலாம். பருத்தி கொட்டை, இந்த பருத்தி கொட்டையை இப்போ இந்த இதில் உள்ளே போடுறோம். உள்ளே போட்டு இன்புட் இப்படி உள்ளே போகுது. இதை தொலறி விட்டோம் அப்படின்னா நல்லா அரைச்சி, ரொம்ப நல்லா அரைச்சி வெளியே இப்படி வந்துடும். இதை நம்ம ஆடு மாடுகளுக்கெல்லாம் தீவனத்துக்கு அரைச்சி பயன்படுத்திக்கலாம்.